சுவையான கோயில் புளியோதரை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த புளியோதரைக்கு தேவையான பொடி எப்படி ரெடி பண்ணுறோன்னு பார்க்கலாம். புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் வச்சு சூடு பண்ணிக்கணும். அதில் கடலப்பருப்பு போட்டு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு லைட்டாக சூடு ஏற்ற புளியோதரை பொடி செய்யும் போது தீ கம்மி பண்ணிங்க. ரொம்ப தீ வச்சிங்கன்னா கருகிடும். ஆனால் உள்ள பருப்பு வந்து வரப்படாது. இதில் கம்மி தீயில் வச்சு வறுத்திங்கன்னா பருப்பு நல்லா வரப்படும், தீயாமல் இருக்கும். அது கூடவே தனியா கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகு போட்டுக்கலாம். அதையும் போட்டு வறுத்துக்கலாம். சீரகம், வெந்தயம், எள்ளு. எள்ளு போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் புளியோதரை சாதம். வேலைக்கு போகிற பெண்கள் இது நீங்கள் மாதத்துக்கு ஒரு முறை ரெடி பண்ணி வச்சுங்க. அந்த குழம்பு வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கினீங்கன்னா நீங்கள் வேலைக்கு போகும்போது சாதம் வெளியே வச்சுக்கினீங்கன்னா அந்த தொக்கு போட்டு கலாரி எடுத்துன்னு போயினே இருக்கலாம். ஒரு 8-9 மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. கொஞ்சம் கடுகு, நல்லா எல்லாம் பொரிஞ்சிச்சுங்க. இந்த டைமில் கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுங்க.
நல்லா பருப்பெல்லாம் வறக்கும்போது நல்லா புளியோதரை பொடி வாசனை கம கம கமன்னு வருதுங்க. இதுலேயே கொஞ்சம் புளி காய வச்சுட்டு நீங்கள் தனியாக நல்லெண்ணெய் இதெல்லாம் வறுத்து வச்சுன்னா நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் அந்த புளியை வறுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அதையும் போட்டு அரைச்சிட்டிங்கன்னா நீங்கள் குழம்பு வைக்க வேண்டிய வேலையே இல்லை. சாதம் வெடிச்சிங்களா எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளித்து அந்த பொடி போட்டு சாதம் கலாரிக்கலாம் நீங்கள். நான் அது வந்து வீடியோவில் ஏற்கனவே போட்டிருந்தேன். இது வந்து குழம்பு வச்சு செய்யறது. இதெல்லாம் வறுத்து ஏன்னா வேலைக்கு போகிற பெண்களுக்கு நீங்கள் அந்த புளியோதரையோடு சேர்த்து புளி போட்டு வறுத்து எடுத்து வச்சு அரைச்சி வச்சுக்கலாம். இது போலையும் குழம்பு வச்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இது பாருங்க, நல்லா வரப்பட்டுச்சு. இதை நம்ம ஆற வச்சுக்கலாம். இது கொஞ்ச நேரம் ஆட்டுங்க. சட்டி நல்லா காஞ்சிடுச்சுங்க. இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா காஞ்சிடுச்சு. கலவை போட்டுக்கலாம் முதல்ல. இது கொஞ்சம் செவந்த உடனே கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கடலப்பருப்பு போட்டுக்கலாங்க. உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். நல்லா கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா கலர் வர மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. பருப்பு இந்த அளவுக்கு செவந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு இதை நம்ம மாற்றிக்கலாம். நம்ம கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு கலாக்கொட்டை வறுத்த எண்ணெயிலேயே கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் காஞ்ச மிளகா ரெண்டாக மூணாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுங்காட்டியும் அதுலேயே இந்த மிளகாய் கொட்டிக்கலாம்.
கறிவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம கரைச்சி வச்சு புளி தண்ணி இதில் சேர்த்துக்கணும். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அதுலேயே மஞ்சள் பொடியும் நம்ம சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ற உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா இதை கலக்கி விட்டுக்கலாம். புளி தண்ணி இந்த அளவுக்கு டிக்காக கரைச்சிங்க. ரொம்ப தண்ணி இடம் கரைக்காதீங்க. குழம்பு இந்த அளவுக்கு சுண்டி வந்தால் போதுங்க. இப்போ நம்ம பருப்பெல்லாம் பொடி பண்ணி வச்சுருக்கிறோம், அதை இதில் சேர்த்துக்கலாம். அந்த பொடி போட்டதும் நல்லா வாசனைங்க கம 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 கமன்னு வருதுங்க. நீங்கள் இது போல் செஞ்சு பாட்டிலில் போட்டு அடைச்சி வச்சுங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. குழம்பு டிக்காயிடும் கொதிக்க கொதிக்கும். ஒரு 2 நிமிஷம் கொச்சா போதும். நம்ம அந்த பொடி போட்டு குழம்பு நல்லா நம்ம அந்த பொடி போட்ட பிற்பாடு நல்லா கொச்சி எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணி இது நல்லா ஆற வச்சு பாட்டிலில் போட்டு வச்சோம்னா நமக்கு மாதம் கணக்கு நல்லாயிருக்கும் இந்த புளியோதரை குழம்பு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம் கேஸை. இது நல்லா ஆற வச்சுக்கலாம். நான் இது கோயிலுக்கு புளி சாதம் செய்யறதுக்கோசம் நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். இதை ஆறுனதும் சாதம் கலாரிடலாம். சாதம் நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம கலாக்கொட்டை, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதில் கொட்டிக்கலாம்.
நல்லா இது போல் கலாரி விட்டுடலாம். இதை நல்லா கலாரிக்கணும். நம்ம நல்லா ஆற வச்சுருக்கிற குழம்பு தட்டில் ஊற்றி நல்லா ஆற வச்சுருக்கோம். இதை எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். கோயில் புளியோதரை எப்படி செஞ்சேன்னு பார்த்தோம். பாருங்கள், இது போல் தான் இது நம்ம கோயிலுக்கு எடுத்துன்னு போகலாம். ரெடி பண்ணிட்டோம். கோயில் புளியோதரை மாதிரி நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ கோயிலுக்கு தான் அந்த புளியோதரையை செஞ்சுன்னு போயின்னு இருக்கிறேன். என்ன சுவையான கோயில் புளியோதரை பொடி பண்ணி புளிக்குழம்பு தனியாக வச்சு சாதம் கலாடுறது எப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.